My dear fans, friends and followers, இது என்னுடைய ஃபேவரட்டான products from Recode haul video.
பேசிக்காக மேக்கப்க்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுமோ அது எல்லாமே நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். Concealer, primer, foundation, strobe cream, blush palette, இது எல்லாமே. ஸோ ஒன் பை ஒன் எல்லா ப்ராடக்ட்ஸுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் டெமோவோட பார்க்கலாம்.
இந்த Recode அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்ட் சந்தோஷி அவங்க வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு வவுச் பண்ணுறாங்க. இன்னொன்று அவங்களுடைய ஸ்டோர்லேயுமே கூட ரீகோடுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் அவங்க ப்ராடக்டில் வந்து நான் ஒரு வாட்டர் க்ரீம் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து மாய்ஸ்சரைசர் ஒன்று வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய day to day makeup for சீரியலுக்கு வந்து நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். எப்படின்னா என்னோடய ஃபவுண்டேஷனோட அந்த மாய்ஸ்சரைசரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு I am using. So சூப்பரான பிளெண்டு கொடுக்குது, நல்ல மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் கொடுக்குது. அண்ட் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஹை எண்டான ஒரு காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் தான், ஆனாலும் அஃபோர்டபுள் ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. உங்களுடைய பாக்கெட்டில் தொலை போடாது. ஸோ அதனால் நம்பி தாராளமாக வாங்கலாம். ஸோ இது வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீகோட் வாட்டர் க்ரீம் கொடுத்துருக்காங்க, ஏச பேஸ் ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க, லூமினஸ் மேட் ஃபவுண்டேஷன், ப்ரைமர், அப்புறம் வந்து ரீகோட் சில்கி மேட் அது ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? பேக்கேஜிங்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ பக்கா பேக்கிங் பபுள் ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த லிஸ்டிங்கில் இல்லாத சில ப்ராடக்ட்ஸ் கூட வந்து இதில் வந்திருக்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சில்கி மேட் லிப்ஸ்டிக் உடைய ஒரு பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அண்ட் நைகா, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இவங்களோட ப்ராடக்ட்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். அண்ட் இதில் வந்து Recode gift voucher hundred rupees கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் ரீகோட் ப்ளஷ் பேலட் பார்த்தீங்களா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேலட் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி இதோடைய கலர் ஷேட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? We stole the show Recode palette செம ப்ரிட்டியாக இருக்குது, ரொம்ப நாள் வரும். இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினோரு ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போது எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அதில் ஒன் பை ஒன் நம்ம வந்து இப்போ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஏஸ் ஆஃப் பேஸ் கன்சீலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆக்சுவலி ஒரு ப்ரஷ்ஷோட இருக்கிறதுனால நமக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்துல ஸ்பாட் வச்சுட்டு we can just apply. இதோட கன்சிஸ்டன்சி செம்ம திக்காக இருக்குது, பயங்கரமாக வந்து இது நல்ல ஒரு கவரேஜ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். So this is pretty darker. So இந்த ஷேட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி மேட்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஒரு பீச் டோனோட இருக்குது.
எஸ், ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின் டோனுக்கு கிட்டத்தட்ட மேட்ச் ஆகக்கூடிய ஒரு கலரில் இருக்குது. யா, ஸோ ஆக்சுவலி இந்த டோனுக்கு மேலே அந்த டோன் போட்டோம்னா நல்லா கன்சீல் ஆகிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய ஸ்கின் டோனுக்கு வரும். ஸோ அதனால தான் வந்து இந்த ரெண்டு டோன்ஸுமே அவங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், எக்ஸாக்ட்லி என்னுடைய ஷேட் வந்துருச்சு. என்னோட கையில் வந்து பக்காவாக கேமஃப்ளாஜ் ஆகிடுச்சு. With that we finish the concealers. Will start with the base. ஏன்னா எப்பவுமே வந்து ப்ரைமர் தான் நம்ம வந்து ஃபஸ்ட் யூஸ் பண்ணணும் ஒரு மேக்கப். ஏன்னா அப்போ தான் அது வந்து நல்லா மேக்கப்பை நல்லா செட் பண்ணி கொடுக்கும். ஆனால் அதுக்கும் முன்னாடி வந்து பெஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து first to apply is the moisturiser. என்னுடைய ட்ரீம் மாய்ஸ்சரைசர், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச என்னுடைய ஃபேவரட் ஒன். முதல்ல வந்து இது பிளாஸ்டிக் பேக்கேஜிங்கில் இருந்தது, இப்போ ரொம்ப ஹெவியான ஒரு கிளாஸ் பேக்கேஜிங்கில் கொடுத்துருக்காங்க. இது smells like a dream on your face. ஏன்னா இது வாட்டர் பேஸில் இருக்கிறதுனால இதோட கன்சிஸ்டன்சியே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. So beautifully gelling into the skin. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து நம்ம ஸ்கின்ல வந்து பிளெண்ட் ஆகி ஒரு வாட்டர் லைக் டெக்ஸ்சர் கொடுக்கும். This is one of my favourite product. First first in fact நான் இந்த வாட்டர் க்ரீம் தான் நான் வந்து இந்த ரீகோட் பிராண்ட்லேருந்து வாங்கி யூஸ் பண்ணேன். அதுலேருந்து இப்போ என்னுடைய ஃபேவரட் ப்ராடக்ட்டு எவ்ரிடே மேக்கப்பில் நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இது இருக்குது. Then will go on to the Ace of Base. So இந்த ஏஸ் ஆஃப் பேஸ் அப்படிங்கிறது வந்து போர் மினிமைசிங் ப்ரைமாக நம்மளோட ஸ்கின்னை வந்து ஒரு பர்ஃபெக்ட் கேன்வாஸாக ரெடி பண்ணி கொடுக்கும். இது வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்ல மேக்கப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கிளைட் ஆகி நம்ம ஸ்கின் லைக் ஃபினிஷ் கொடுக்கும். மேக்கப் தனியாக போட்டிருக்கோங்க ஒரு எஃபெக்டே இருக்காது. So this is the primer. இது வந்து ரேடியன்ட் ப்ரைமா. இதில் கொஞ்சம் மைல்டாக ஒரு ஷைனிங் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஏஸ் ஆஃப் பேஸ்லேயே வந்து நான் ஷைனிங் ப்ரைமர் கூட இருக்குது. ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க, ரொம்ப லாங் ஹவர்ஸ் மேக்கப் போடணும்னு நினைக்கிறவங்க they can use that primer. இது வந்து கொஞ்சம் ஒரு மாய்ஸ்சர்ட் எஃபெக்டோட ஒரு ஷைனி க்ளோ கொடுக்கக்கூடிய ப்ரைமர் இது. ஸ்ட்ரோப் க்ரீம் அப்படிங்கிறது இப்போ ரீசன்ட் டைமில் மேக்கப்பில் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு ப்ராடக்டாக இருக்குது. ஆக்சுவலி இது மேக்கப் போடுறது அப்படின்றத விட வித்தவுட் மேக்கப் லுக்லேயே நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக ஒரு ப்ளம்ப்ட் அப் க்ளோ கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் இந்த ஸ்ட்ரோப் க்ரீம். ஆக்சுவலி இந்த ஸ்ட்ரோப் க்ரீம் வந்து நம்ம moist sunscreen, moist moisturiser, sunscreen இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா இந்த ஸ்ட்ரோப் க்ரீம் மட்டும் போட்டுட்டு நம்ம தேவைப்படுற மாதிரி ஒரு ஆக்சுவலி இந்த strobe cream, moisturiser, radiant மாய்ஸ்சரைசர்லாம் போடும்போது நம்ம ஒரு க்ரீம் ப்ளஷ் மாதிரி போட்டோம்னா நேச்சுரல் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு என்ன நோ மேக்கப் பண்ண மாதிரி இருக்கும், பட் ஸ்கின் நேச்சுரலி ஒரு க்ளோயிங்கான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இந்த ப்ரைமருடைய கலர், டெக்ஸ்சர், க்ளோலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சாரி, இது வந்து ஒரு கோல்டன் க்ளோ ஸ்ட்ரோப் க்ரீம்.
ஸோ நல்ல ஒரு கோல்டன் க்ளோ கிடைக்குது பாருங்கள், நல்லா இருக்கு. பியூட்டி போன்ஸ்லாம் வந்து இதை அப்ளை பண்ணிட்டு போனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக போடலைன்னா கூட just cheek bones, nose bridge, அப்புறம் சின் கிட்ட, அப்புறம் கொஞ்சம் ஃபோர்ஹெட்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா இது ஒரு பயங்கரமான ஒரு லூமினசன்ஸ் கொடுக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். So next we come to the foundation. Actually foundation ரெண்டு கொடுத்துருக்காங்க. We stole the show அப்படின்னுட்டு ஒரு ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று, அதுக்கப்புறமா வந்து ஏஸ் ஆஃப் பேஸ் ஃபவுண்டேஷன் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்துடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து with hyaluronic acid, dry skin இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சர், ஒரு வாட்டர் க்ளோ கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனாக இது இருக்கும். இன்னொரு ஃபவுண்டேஷன் வந்து ஹெச்டி மேட், இது ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு ஆயிலில் நல்லா கண்ட்ரோல் பண்ணி மேக்கப் லாங் லாஸ்டிங்காக இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ரெண்டு ஃபவுண்டேஷனையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். First will go with the matte foundation. பேக்கேஜிங்கே பயங்கர ப்ரீமியமாக சூப்பராக இருக்குது. So this is the foundation package. Glass பேக்கேஜிங்கில் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் இல்லாமல் ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸில் கொடுக்குறது என்னென்னா, ப்ராடக்ட் அவ்வளோ சீக்கிரம் ஆக்சிடைஸ் ஆகாது. ப்ராடக்ட் வந்து எந்த ஒரு கெமிக்கல் டிரான்சிஷனும் ஆகாமல் அப்படியே எப்படி கொடுத்தாங்களோ இருக்கும். ஸோ செம்ம டைட்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஸ்டிக்கோட வந்திருக்கு. இன்னொன்று, நம்ம இந்த ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம வந்து அதை டைல்யூட் பண்ணணும்னா நிறைய மேக்கப் பிளெண்டர்ஸ் வருது நிறைய பிராண்ட்ஸில். ஸோ இந்த ஃபவுண்டேஷன் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அந்த பிளெண்டரால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் இல்லை இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் கொஞ்சம் திக்காக இருக்குன்னா நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து அந்த ஃபவுண்டேஷன்ஸை ஃபஸ்ட்டே வந்து மாய்ஸ்சரைசர் கூடவே பிளெண்ட் பண்ணி போடலாம். இல்லை மாய்ஸ்சரைசர் எல்லாம் போட்டு ஸ்ட்ரோப் க்ரீம், ப்ரைமர் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா ஒரு தடவை கொஞ்சமாக மாய்ஸ்சரைசர் எடுத்து அது கூட பிளெண்ட் பண்ணலாம். ஸோ வித்தவுட் மாய்ஸ்சரைசர் நான் பிளெண்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸ்கின்ல வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இது பிளெண்ட் ஆகுது. ஆக்சுவலி ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வந்து ஒரு ஃபுல் கவரேஜ் ஃபவுண்டேஷனாக பிஹேவ் பண்ணுது. ஸ்கின்ல வந்து இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ரிங்கிள்ஸ் ஏதாவது இருந்தால் கூட அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கவர் பண்ணி ரொம்ப அழகாக போய் உட்காந்துருது. அண்ட் இதோட பிக்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இது ரொம்ப நேரத்துக்கு வந்து தாங்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதோடைய கவரேஜுமே சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ்க்கு பிரைடு பிரைடுக்கு மட்டும் கிடையாது, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதோட கன்சிஸ்டன்சி வந்து திக்காக நமக்கு கவரேஜ் வேணும்னா நம்ம அப்படியே எடுத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணும்போது என்னென்னா ஒரு ஷியர் ஃபினிஷ் கிடைக்கும். பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணாமல் மோஸ்ட்லி நம்மளுடைய ஹேண்ட்ஸ்லேயே இந்த ஃபவுண்டேஷனை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணோம்னா சூப்பராக போய் உட்காந்துரும். அண்ட் இந்த ஃபவுண்டேஷனுடைய கன்சிஸ்டன்சி மட்டும் கொஞ்சம் லைட்டன் பண்ணணும், இவ்வளோ திக்காக வேணான்னும் போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் மாய்ஸ்சரைசர் கூட மிக்ஸ் பண்ணி போடுறது would be the best option. இதுலேயே we stole the ஷோன்னு luminous mat foundation இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பேக்கேஜிங் வந்து ஒரு சிலிண்ட்ரிக்கலான ஒரு பாட்டிலில் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷ் வந்து ஒரு ஸ்கொயரான ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் கொடுத்துருக்காங்க. கன்சிஸ்டன்சி, இதோடைய கவரேஜ், இதோடைய பிக்மெண்ட் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு இப்போ செக் பண்ணலாம். பம்ப் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை லைட்டாக பம்ப் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ இந்த ஃபவுண்டேஷன் வந்து வாவ், இதுவும் என்னுடைய ஸ்கின் டோனுக்கு கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது. ரொம்ப நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. லூமினசன்ஸ் ஃபவுண்டேஷன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே இது வந்து ஒரு மேட் ஃபினிஷாக இருந்தாலும் இதில் வந்து லைட்டாக ஒரு க்ளோ இருக்குது. பட் இதில் வந்து நம்ம மேக்கப் அப்ளை பண்ண மாதிரியே தெரியல. This is feeling just like the skin. இது வந்து ஸ்கின் வந்து கொஞ்சம் நல்லா க்ளோயியாக ப்ளம்ப்டப்பாக இருக்க மாதிரியான எஃபெக்ட் கொடுக்குது. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரியே ரெண்டு ஃபவுண்டேஷனுமே அதோடைய ஒர்க்கை பக்காவாக பண்ணிட்டு இருக்கு. ஹைலரோனிக் ஆசிடோட இருக்குன்றதுனால இதுலேயும் பை டிஃபால்ட் மாய்ஸ்சரைசிங் ப்ராப்பர்ட்டி ஆட்டோமேட்டிக்காகவே இருக்குது. மேக்கப் ஃபிக்ஸர், ஆக்சுவலி இந்த மேக்கப் ஃபிக்ஸர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட். ஏன்னா எந்த மேக்கப் பண்ணாலும் அது லாங் லாஸ்டிங்காக ஹோல்டு பண்ண வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. நம்ம ஊரில் எப்போவுமே சம்மர் தான், எப்போவுமே ஸ்வெட்டு தான், எப்போவுமே வேர்த்து ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ பிரைடல் ஜாப்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஆக்ட்ரஸாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நிறைய நேரம் மேக்கப் போட்டுட்டு நிறைய ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேரபன் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் நமக்கு வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட் தான், டேமேஜ் அதிகமாக உண்டாக்காத ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து லைஃப் லைன் மேக்கப் மிக்சர். நான் சொன்னேன் இல்லை, ஃபவுண்டேஷன் கொஞ்சம் வந்து ஏதாவது திக்காக இருக்குது அப்படின்னா அந்த வந்து லைட்டன் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பிளெண்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது, லிக்விட் பிளெண்டர்ஸ்னு. ஸோ இவங்க கிட்ட வந்து இது மேக்கப் மிக்சர்னு கிடைக்குது. ஸோ இந்த மிக்சரை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, Recode makeup mixer is waterless clear liquid. It helps to create a long lasting effect with many makeup products. This product transforms mascara, eyeshadow, gel liner into long lasting eyeliner. This product also intensifies the depth of the product. Okay, இது எப்படி யூஸ் பண்ணலாம்னா, ட்ராப்பர்லேருந்து கொஞ்சம் ட்ராப்பர்லேருந்து ஃபியூ ட்ராப்ஸ் எடுத்து நம்ம ஐ ஷேடோவோ மஸ்காராவோ ஐலைனரோ ஃபவுண்டேஷனோ எது கூட வேணாலும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Actually this is one holy grail product. Especially gel ஐலைனர்ஸ்லாம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும், நம்மளால் அது எடுக்கவே முடியாது. அதே மாதிரி க்ரீம் ஐ ஷேடோஸு, லிப்ஸ்டிக்ஸ் கூட வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த மேட் ஃபவுண்டேஷனே கொஞ்சம் திக்காக இருந்துச்சு, ஸ்கின்ல பிளெண்ட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மேக்கப் மிக்சருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து லைஃப் லைன் மிக்சர் அப்படின்னே கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ராப்பரோட கொடுத்துருக்காங்க. ஸோ this weekend இதில் வந்து வாட்டர்லெஸ் கிளியர் லிக்விட்னு சொன்னாங்க. ஸோ வாட்டர் லைக் கிளியர் லிக்விடாக இது இருக்குது. மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிளெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். இது வந்து one of the must go to product for every person who uses makeup. Turning heads with smudger, pencil, crayon, eyeliner, kajal black, all day long லாஸ்டிங்னு சொல்லியிருக்கு. எனக்கு ரீகோட் ப்ராடக்ட்ஸை ரொம்ப பிடிச்சது என்னென்னா அவங்களோட பேக்கேஜிங். இந்த ஷிமரியான சில்வரி பேக்கேஜ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இது வந்து ஸ்டுடியோ ப்ரோன்னு கொடுத்துட்டு இது மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. ஏன்னா ஒரு பிரைடல் ஜாபுக்கு போகும்போது போக நெருப்பு, தண்ணி, இந்த மாதிரி நிறைய எலிமெண்ட்ஸால மேக்கப் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எஸ்பெஷலி பிரைட்ஸ் வந்து அழுவாங்க. ஸோ அவங்க கண்ணில் இருந்து கண்ணீர் வடியும் போது ஸ்மட்ஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கான காஜல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுதான் இந்த ரீகோடோடைய காஜல். இதில் வந்து ஸ்மட்ஜர் எண்டோட வந்திருக்கு. ஸோ that நமக்கு ஸ்மோக்கி ஐஸ்லாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா we can use smudger. Very thoughtful product. And இது வந்து பயங்கர இன்டென்ஸான திக்கான ஒரு ஐலைனராக இருக்கும். ஸோ ஆல் டே லாங் இது வந்து லாஸ்ட் ஆகும். இந்த மாதிரி லாங் லாஸ்டிங் ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது என்னென்னா ப்ராப்பராக நல்லா வந்து ஐ மேக்கப் ரிமூவர் வச்சு க்ளீனாக தொடச்சி எடுத்துடணும். ஏன்னா லாங் வேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கண்ணில் நம்ம யூஸ் பண்ணோம், காஜலோ இல்லை மஸ்காரோவோ அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய போர்ஸ் பிளாக் ஆகிட்டு அங்கேருந்து நம்மளுடைய கண்ணில் நேச்சுரலாக வரக்கூடிய கழிவுகள் வராமல் பிளாக் ஆகிட்டு ஸ்வெல்லிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை, ஏன்னா இது நெசசிட்டி தான். ஆனால் இது எப்படி வந்து போஸ்ட் மேக்கப் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து கேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப important. So next is the lipstick palette, silky matte. Matte products எல்லாமே இப்போ ரொம்ப ரொம்ப இன் திங்காக இருக்குது, எஸ்பெஷலி லிப்ஸ்டிக்ஸ்லாம். ஏன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து ப்ரைடுக்கு மேக்கப் பண்ணும்போது அவங்களோட லிப்ஸ்டிக்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃபாக இருக்கணும். ஏன்னா வந்து எப்போ கொடுப்பாங்களோ சாப்பிட்றது அப்படியே சாப்பிட்டுக்கணும், ரொம்ப நேரம் வந்து மேக்கப் தாங்கணும். அண்ட் இன்னொன்று வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா நாங்கள் டுவெல் ஹவர்ஸ் மேக்கப்பில் இருப்போம். ஸோ அந்த மேக்கப் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னா அதுவும் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃபாக இருக்கணும். அண்ட் வெளியே ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து அடிக்கடி டச்சப்லாம் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்காது. ஸோ அவங்களுக்கும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃப் ப்ராடக்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேக்கப் நம்ம எதுவுமே பண்ணலன்னா கூட ஃபேஸில் வந்து எப்போவுமே ஒரு மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு ஒரு லிப்ஸ்டிக் மட்டும் போட்டால் போதும், நம்மளோட ஃபேஸே இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டன் அப் ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து இந்த ரீகோடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான மினி மேட் லிப்ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. Silky matte transfer proof studio pro lipsticks. இது liquid lipstick, rose hip oil and shea பட்டரோட இருக்குது. ஸோ இது மேட்டாக இருந்தாலும் கூட அப்பியரன்ஸ்க்கு மேட்டாக தெரியும், பட் நம்மளோட லிப்ஸை வந்து மாய்ஸ்சர்டாக வைக்கிறதுக்காக ஆயிலும் இருக்குது, பட்டரும் இருக்குது. So it will be very nice. And இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஒரு நியூடான பீச்சஸ்லேருந்து, ப்ரௌன்ஸ்லேருந்து, பிரைட்டான கலர்ஸ், ரெட்டுலேருந்து, பிங்க்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ இந்த லிப்ஸ்டிக் ஸ்வாட்ச் வீடியோ வந்து செப்பரேட்டாகவே நான் வந்து போடுறேன். Okay, next comes our favourite buddy blush palette. இந்த ப்ளஷ் பேலட் ஓப்பன் பண்ணது வந்து எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ஏன்னா இது பார்க்கறதுக்கே பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்குது. So let me open this and see. Recode Pro Studio இதுவுமே வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணக்கூடிய ஹை எண்ட் ப்ராடக்ட்டு. அண்டா காக்கச மபுகா ஹுக்கும் திறந்துடு சீசே. வாவ், பியூட்டிஃபுல்லான சிக்ஸ் ஷேட்ஸ் கொடுத்துருக்காங்க. This will complement all skin tones. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து நட் போல்ட் போட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இதை அட்டாச் பண்ணியிருக்காங்க.
And இந்த ப்ளஷ்ஷுடைய ஸ்வாட்சும் கூட நான் வந்து very soon I will post video. This we have come to the end of Recode product haul. One two three four five six seven eight nine ten. So totally நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டென் ப்ராடக்ட்ஸுமே நான் ரீகோடில் வாங்கியிருக்கேன். ஸோ ஒன் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே it has got its own purpose and it's really satisfying and amazing. And price range is also very much affordable. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான உங்கள் லைஃப் லைஃப் ஸ்டைலுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய வீடியோவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, signing out with loads of love from Akila.